இங்கு பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, super win guessing 25ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 525. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து 5 பாஸு. சி போர்டு வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 525. ஆனால் நம்ம கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா 265, 295ன்னு கொடுத்துருக்கோம். இது அப்படியே பாக்ஸு கொடுத்தோம்னா பிசி ஒரு சூப்பரான வெற்றி ஆயிருக்கும். நம்ம கொடுக்காம விட்டோம். நம்மளோட சேனலை பார்த்து பிசி வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா பிசி வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு கூட கெஸ்ஸிங் பார்க்கலாம். Hi friends, super win guessing 27/1/2026. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்க நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 8, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 7, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 8, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 8. இது எங்களோட கெஸ்ஸிங் அதிகமாக வருது. உங்களோட கெஸ்ஸிங் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 90 87 78 99 07 இவங்ககிட்ட போகிற ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட சேட் அனுப்பிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 2:55 வரை இருக்குது. அதுக்குள்ளே உங்ககிட்ட போய் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். எல்லா லாட்டரியும் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அதோட லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வச்சுருக்கேன். ஜாயின் பண்ணுற நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. 3D பார்த்தீங்கன்னா 5 7 57 7 58 7 77 7 78. அதே எட்டு கழுத்தில் பார்த்தீங்கன்னா 8 57 8 58 7 8 77 8 78. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துருவோம் நண்பர்களுக்கு தெரியும். நம்மளோட சேனலை பொறுத்தவரைக்கும் டெய்லி ஒரு போர்டில் ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த நம்ம மிஸ் ஆகுது ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றி ஒரு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.